இஸ்ரேலின் பலஸ்தீன் தாக்குதல், காசாவில் இரத்தம் சிந்தும் இரவுகள். ஜூலை ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அல் ஜசீரா ஆதாரங்களின் அடிப்படையில் காசாவின் இரவு வானை எரிமலை குழம்பு போல் சிவந்து மூட்டம் மூட்டியது. இஸ்ரேலிய எஃப் சிக்ஸ்டீன் விமானங்களின் அதிரடி குண்டு தாக்குதல்களில் குடிமக்கள் தூக்கத்தில் இருந்து வீடுகளுடன் சாம்பலாகினர். ஜூலை ஏழாம் திகதி காலை வரை நீடித்த இந்த இராணுவ தாக்குதல்கள் பலஸ்தீனியர்களின் வாழ்வில் புதிய அத்தியாயத்தை சேர்த்துள்ளது. காசா அழிவின் வெப்ப அலைகள். ரஃபா, கான்யூனிஸ் பகுதிகளில் நடந்த குறிப்பாக கடுமையான தாக்குதல்களில் குறைந்தது நூற்றி பன்னிரண்டு பேர் உயிரிழந்தனர். இவர்களில் முப்பத்தி ஏழு பேர் வயது வராத குழந்தைகள். அல் ஷத்தி முகாமில் நடந்த தரை தாக்குதலில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த எட்டு உறுப்பினர்கள் உயிரிழந்த நிகழ்வு உள்ளூர் மக்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. இரண்டு முக்கிய மருத்துவமனைகள் மற்றும் ஐநாவின் அவசர உதவி பள்ளியொன்று தாக்குதல்களால் முற்றாக சேதமடைந்துள்ளன. மேற்கு கரையில் உள்ள ஜெனின் முகாமில் நடந்த திடீர் இராணுவ நடவடிக்கை தனி கவனத்தை ஈர்க்கின்றது. இஸ்ரேலிய படைகள் அதிகாலை மூன்று மணி அளவில் முகாமை சூழ்ந்து கொண்டன. ஆறு மணி நேரம் நீடித்த இந்த செயற்பாட்டில் எட்டு பலஸ்தீனியர்கள் உயிரிழந்ததோடு முப்பது பேர் கைது செய்யப்பட்டனர். இதில் பலர் ஹமாஸ் உறுப்பினர்கள் என்று இஸ்ரேலிய இராணுவம் தெரிவித்தாலும் உள்ளூர் குடியிருப்பாளர்கள் இது ஒரு கூட்டு கைது என்று குற்றம் சாட்டுகின்றனர். மனிதாபிமான பேரிடர். காசாவின் எண்பது சதவீத பகுதிகள் இப்போது மின்சாரம் இல்லாமல் இருளில் மூழ்கியுள்ளன. உள்ளூர் மருத்துவர்கள் முக்கியமாக மருந்துகள் மற்றும் மருத்துவ உபகரணங்கள் தீர்ந்துவிட்டதாக அடையாளம் காட்டுகின்றனர். ஐநாவின் மனிதாபிமான ஒருங்கிணைப்பாளர் வெளியிட்ட அறிக்கை கவலைக்கு இடமளிக்கின்றது. நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்குள் காசா முழுவதும் பட்டினி நிலை தொடங்கிவிடும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த தாக்குதல்களுக்கு காரணம் கேட்டால் இஸ்ரேலிய இராணுவ பேச்சாளர் தெளிவான ஒரு பதிலை தருகின்றார். நேற்று மாலை ஹமாஸ் போராளிகள் இஸ்ரேலின் தெற்கு நகரங்களான சதரேட் மற்றும் அஸ்கலோன் மீது பன்னிரண்டு ராக்கெட்டுகளை வீசியதே இதற்கு காரணம் என்கின்றார் அவர். ஆனால் ராக்கெட் தாக்குதலில் இஸ்ரேலிய பக்கம் இரண்டு பேர் மட்டுமே சிறு காயங்களுடன் தப்பியதாக தெரிகின்றது. சர்வதேச சமூகத்தின் எதிர்வினைகள் கலவையாக உள்ளன. ஐநா பொதுச் செயலாளர் இஸ்ரேலிய தாக்குதல்களை கடுமையாக கண்டித்து சிவில் மக்களை குறிவைக்கும் எந்த நடவடிக்கையும் ஏற்றுக்கொள்ள முடியாதது என்று தெரிவித்துள்ளார். அமெரிக்கா தனது வழக்கமான நிலைப்பாட்டை மீண்டும் வலியுறுத்தியுள்ளது. இஸ்ரேலுக்கு சுய பாதுகாப்பு உரிமை உண்டு, ஆனால் குடிமக்கள் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்பது வெள்ளை மனிதனின் அதிகாரப்பூர்வ பதில்.
எகிப்து, ஜோர்டான் உள்ளிட்ட அரபு நாடுகள் இந்த தாக்குதலை கடுமையாக கண்டித்துள்ளன. எகிப்திய வெளியுறவுத்துறை அதிகாரி இதை மனிதாபிமான சட்டங்களை கடுமையாக மீறல் என்று விவரிக்கின்றார். ஆனால் இந்த கண்டனங்கள் இஸ்ரேலிய நடவடிக்கைகளின் எந்த தணிப்பையும் கொண்டு வரவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் காசாவின் பொதுமக்களின் நிலை மேலும் மோசமடையும் என்று மனிதாபிமான நிபுணர்கள் எச்சரிக்கின்றார்கள். தண்ணீர் விநியோகம், சுகாதார வசதிகள், மருத்துவ உதவிகள் போன்ற அடிப்படை தேவைகள் கிடைப்பதும் கடினமாகி வருகின்றது. போரின் நிழல் நீண்டு கொண்டே போகின்றது. மேலும் உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எம்மோடு இணைந்திருங்கள். நன்றி.